நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அனுமன் ஜெயந்தி. இன்று சர்வ ஸ்ரீ ஆஞ்சநேயர் மற்றும் வைணவ ஆலயம் தோறும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஹனுமன் ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரன் அனுமன் சிரஞ்சீவியாக இந்த மண்ணில் இருக்கிறார். ராமநாமம் கேட்கும் இடங்களில் ஆஞ்சநேயர் அமர்ந்திருப்பார் என்று நம்பப்படுகிறது. ராமாயண காவியத்தில் ஈடு இணையற்ற இடத்தை பிடித்தவர் அனுமன். அறிவு, உடல் வலிமை, துணிச்சல், புகழ், ஆரோக்கியம், வாக்கு சாதுரியம், வீரம் ஆகிய அனைத்தும் ஒருங்கே அமையப்பெற்றவர் ஆஞ்சநேயர். ராமபிரானின் சேவகன் அனுமனை அவர் அவதரித்த நாளில் வணங்கினால் தொல்லைகள் தீரும். திதிகளில் புண்ணியமான திதி அமாவாசை. அறிவு மற்றும் ஞானத்தின் அடையாளமாக திகழ்வது மூல நட்சத்திரம். சிறப்பான மாதமான மார்கழியில் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்திருக்கும் நாளில் அஞ்சனையின் மகனாக அவதரித்தவனே ஆஞ்சநேயன். அந்த தினம் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மட்டும் அனுமன் ஜெயந்தி மார்கழி மாதம் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் கூடி வரும் நாளன்று கொண்டாடப்படுகிறது. பிற மாநிலங்களில் வைகாசி மாதம் வளர்பிறை தசமி திதியன்று அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுகிறார்கள். ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். எங்கெல்லாம் ராமநாமம் ஜெபிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இருந்து கொண்டு நாம கீர்த்தனத்தை கேட்கும் சுகத்தில் திளைப்பவர் ஆஞ்சநேயர். சூரிய பகவானின் சஞ்சாரத்தை பின்பற்றியே ஓடிக்கொண்டு 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைகளை கற்ற பேரறிவாளன் ஸ்ரீ ராம பக்த ஹனுமான். அனுமன் சர்வ தேவதைகளின் வடிவம். எல்லா தேவதைகளும் அவருள் அடக்கம். ஆஞ்சநேயர் அருளாலே இன்றைய நாளும் திருநாளாகட்டும். இன்று மற்றும் ஒரு சிறப்பு, இன்று குபேர அமாவாசை. இன்று மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் விசேஷமான நாளாகும். இந்த நாளை தவறவிடாமல் சில குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்தால் குபேர யோகம் அமையும். மார்கழி அமாவாசை என்பது அனுமான் அவதரித்த நாளாகும். அனுமான் வெற்றிக்கு உரிய தெய்வமாகும். அதனால் அவர் அவதரித்த நாள் மிக முக்கியமான நாளாகும். மார்கழி அமாவாசை தினமான ஜனவரி 11 இன்று வழக்கம்போல் வீட்டை சுத்தம் செய்து பித்ரு தர்ப்பணம் இருந்தால் கொடுத்த பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழிபடுங்கள். மாலையில் குபேர வேலை என சொல்லப்படும் 6:30 முதல் 8 மணி வரையிலான நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து 3 1 ரூபாய் நாணயங்களை பூஜை அறையில் வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். நிதி தொடர்பான உங்களின் குறைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள்.
பிறகு அந்த 3 1 ரூபாய் நாணயங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். முதல் 1 ரூபாயை கடுகு கொட்டி வைத்திருக்கும் டப்பாவில் போட்டு வையுங்கள். வழக்கமாக கடுகு வைத்திருக்கும் அஞ்சரை பெட்டி இல்லாமல் தனியாக ஒரு டப்பாவில் கடுகை கொட்டி அதற்குள் 1 ரூபாய் நாணயத்தை போட்டு வையுங்கள். கடுகிற்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை உண்டு. அதனாலேயே பழங்காலம் துவங்கி நம்முடைய வீடுகளில் கடுகு டப்பாவில் பணத்தை போட்டு வைக்கும் வழக்கம் இருந்து வருகிறது. அடுத்ததாக மற்றொரு 1 ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டில் உள்ள கல் உப்பு ஜாடியில் போட்டு வையுங்கள். கல் உப்பு இல்லாவிட்டாலும் இந்த நாளில் சிறிதளவு கல் உப்பு வாங்கி ஒரு ஜாடியில் கொட்டி உங்களின் சமையலறையில் வையுங்கள். அந்த ஜாடிக்குள்ளாகவோ அல்லது ஜாடிக்கு அடியிலோ அந்த 1 ரூபாய் நாணயத்தை வையுங்கள். மூன்றாவதாக மற்றொரு 1 ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டில் அரிசி கொட்டி வைத்திருக்கும் பாத்திரத்திற்குள் போட்டு வையுங்கள். இப்படி செய்வதன் மூலம் பணம் சேர்கிறதோ இல்லையோ, பணத்திற்கு பஞ்சம் என்பது எப்போதும் ஏற்படாது. இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ராமபிரானின் அருளும் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.